அரசு தரப்புல வந்து ஆடு கோழி வெட்டலாம் இருக்காங்க இல்லையா, அது நடைமுறைக்கு வரவே இல்லை.
இது உள்ளபடியே நாங்கள் நீதிமன்ற நடவடிக்கை அவமதிப்பு தான் எடுக்கணும். ஏன்னா நீதிமன்றம் வந்துட்டு
போன மாதம் நான் வந்து தர்காவுக்கு போயிருக்கேன். நான் நிர்வாகியாக நானே போயிருக்கேன். என்னையவே ஒரு காவல் அதிகாரி கேட்குறாரு, நீங்கள் வந்து கோயில் நிர்வாகத்தில் பெர்மிஷன் வாங்கிட்டு இங்கே வந்திருக்கீங்களான்னு. இது எந்த இடத்துல, எதனால இப்படி தள்ளப்படுறோம்? இந்த இடத்துல எங்களுக்கு பயங்கர அச்சுறுத்தல் வருது. அதாவது முழு மலையுமே இப்போ காவல்துறை கண்ட்ரோலில் தான் இருக்கு.
மோடியோ சொல்றீங்க எப்படி?
மோடியத்தான் சொல்றேன் நான், வேற இன்னொரு ஆளாக சொல்றேன். அப்புறம் அமெரிக்க அதிபர் எதுக்கு இந்தியா யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்றாரு. அப்படி தர்கா நிர்வாகத்தை டம்மி பீஸ் ஆக்குறான் சார் போலீஸ்காரன்.
சென்ற வாரம் கூட ஒரு இந்து சகோதரர்கள் வந்து பல ஆண்டுகளாக வர்றாங்க, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இப்பயும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து இப்போ ஆதங்கத்தில் இருக்காங்க. நாங்கள் பண்ணுற நேர்த்தி கடன்கள் நிறுத்தி வச்சிருக்கோம், இந்து சகோதரர்களே சொல்றாங்க.
நீ எய்ம்ஸ் மருத்துவமனையே வச்சு வைத்தியம் பார்த்தாலும் ஏவல் பிள்ளி சூனியம், பிள்ளைகளை கை கால் இழுத்துக்கிறது, பிள்ளை குட்டிக்கு கை கால் சுகம் இல்லை, பிள்ளை வரோம், இதெல்லாம் கேட்டு தர்காவுக்கு போறாங்க சார். இது மக்களுடைய மத நம்பிக்கை தானே. இதை தடுத்து நிறுத்தினா தெய்வ குத்தம் ஆகுமா ஆகாதா? அப்ப ஏன் தெய்வ குத்தம் பண்றாங்க?
தர்கா நிர்வாகிகள் கண்ட்ரோல் கூட இப்போ இல்லாதன்னு சொல்லப்பட வர அளவுக்கு முழு மலையின் கண்ட்ரோலையும் காவல்துறை கண்ட்ரோல் இருக்குது. நீங்கள் விட்டாதானே நாங்கள் செய்ய முடியும். ஏன் தடுக்கிறீங்க? யாரோட இதில் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இல்லை காவல்துறைக்கு அந்த மாதிரி எதுவும் அதிக தடுக்கப்பட சொல்லி யாராவது உங்களுக்கு ஏவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா?
சார், இன்னைக்கு வந்து குறிப்பாக வந்து கமிஷனரை பார்க்க வந்திருக்கிறோம். இந்த ஏன் இன்னைக்கு கமிஷனரை பார்க்கணும், thiruparankundram தொடர்பாக பார்த்தீங்கன்னா கடந்த 8 மாதங்களாக தொடர்ந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து இன்னைக்கு கூட்டமைப்புகள் சார்பாகவும் அமைப்புகள் சார்பாகவும் தொடர்ந்து வந்து நம்ம வந்து பல விஷயங்களை செஞ்சுட்டு வரோம், போராடிட்டு வரோம். அது இன்னைக்கு நீதிமன்றங்கள்லேயே இன்னைக்கு குறிப்பாக இன்னைக்கு மதிய விசாரணைக்கு வருது. குறிப்பாக 11ஆம் தேதி விசாரணையில் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தமிழக அரசு சார்பில் அரசு தரப்பில் இன்னைக்கு வந்து அங்கே ஆடு கோழி வெட்டுறது வழிபாட்டு உரிமைங்கிறது எப்பவுமே இருக்கிறது தான், அதெல்லாம் ஒரு தொடர்ந்து கடைபிடிச்சிக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசு தரப்புலையும் இன்னைக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே சாதகமான ஒரு நிலைமை தான் இருக்குது. இப்போ குறிப்பாக இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நோக்கம் என்ன பார்த்தீங்கன்னா, thiruparankundram மலை என்பது இன்னைக்கு இப்படின்னா இயல்பாக இருக்குன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னா, முழுக்க முழுக்க போவதற்கே ஒரு இடையூறு பண்ணியிருக்காங்க. முன்னாடி பிஜேபி இந்து முன்னணிக்காரங்க தான் செஞ்சிருக்காங்கன்னு நினச்சிருந்தோம். ஆனால் இப்போ காவல்துறையே எப்படி இருக்குன்னா, அங்கே போகக்கூடிய இடங்கள்ல நீங்கள் யார், எங்கே போகிறீங்க, என்ன எதுக்காக வந்தீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் ஏற்கனவே ஒரு குறிப்பாக நான் 9ஆம் தேதி நடந்த சம்பவம், 9ஆம் தேதி நான் வந்து அங்கே போயிருக்கேன், உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிறாங்க. என்னங்க சார், ஏன் பிரச்சனை இல்லை? இங்கே இல்லை, இது அன்னைக்கு கிரிவலம் பௌர்ணமினால இது யாருக்கு அளவு இல்லை, பேச்சுலர்னு அனுமதின்றாங்க. பேச்சுலருக்கு அனுமதி இல்லைன்றது அப்படி எதுவும் ரெக்கார்டு இருக்கா, ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து பையனை செக்கப் பண்ண வர்றாரு.
எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுறாரு. வேற என்ன வச்சிருக்கீங்க, சாப்பாடு மெயினாக இருக்கான்னு கேட்குறேன், என்ன சாப்பாடு வச்சிருக்கீங்கன்ற வரைக்கும். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் வந்து அனுமதி இல்லைன்னு சொன்னோடனே நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். சரி இந்த இடத்துல வாதம் பண்ணோம்னா அதுக்கப்புறம் ஒரு ஸ்டூடெண்ட் போகிறாங்க, அவங்களையும் தடுத்து நிறுத்தி உள்ளே விடலை. இப்படி தான் வந்து நடந்தது. அதுக்கப்புறம் காசி விஸ்வநாதர் வழியாக நாங்கள் வந்து போகிறோம். அப்போ இது ஒரு பக்கம் நடக்கும், அந்த குறிப்பாக அந்த பழனியாண்டவர் பாத வழியில். அதுக்கப்புறம் நெல்லித்தோப்பில் பார்த்தீங்கன்னா காவல்துறை ஒரு 2-3 பேர் உட்காந்துருக்காங்க. அவங்களும் கேட்குறாங்க, எங்கே போகிறீங்க, காசி விஸ்வநாதர் அங்கிட்டு தான் இருக்குது, எதுக்கு இங்கே வரீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மாதிரி ஏன்னா எதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? மக்களை வந்து பாதுகாக்கிறது, அங்கே எதுவும் அசம்பாவிதம் நடந்துக்காமல் இருக்கிறதுக்கு தான் காவல்துறை போட்டிருக்காங்க நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் காவல்துறை இந்த பக்கம் வர்றவங்களே யார் என்ன அங்கே போகக்கூடிய வருகையே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை உருவாக்குற மாதிரியும், இது ஒரு தனி மனித சுதந்திரத்தையும் என்னுடைய மாண்பையும் வந்து சீர்குலைக்கிற மாதிரியான நடவடிக்கையாக இருக்குது. இப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. குறிப்பாக கூடுதலாக பார்த்தீங்கன்னா அங்கே நிர்வாகத்தில் போய் கேட்டாங்க, என்னங்க எங்களுக்கே இப்படி இருக்குன்னா உங்களுக்கு என்ன இருக்குன்னு. இப்படி தான் சார் தொடர்ந்து பண்ணுறாங்க. தொடர்ந்து போலீஸே பல இடங்கள் ஆக்கிரமிச்சு சிசி கேமரா வைக்கிறாங்க, அவங்களுக்கான வசதிகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் மராமத்து பார்க்கக்கூடாதுன்னு நீதிமன்றம் சொல்லிருச்சுன்னு சொல்லி எங்களுக்கு எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க. எதுவுமே செய்ய முடியல. குறிப்பாக ஒரு இடிதாங்கி வைக்கணும், அங்கே வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நாளைக்கு ஏதாவது ஒரு தர்கா இடிஞ்சு விழுந்துச்சுன்னா நம்ம யார் பதில் சொல்கிறது, இங்கே இது அழிஞ்சு இருந்ததுன்னா பாதுகாக்கணும், அழிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து பேசுகிறாங்க. அது வைக்கிறதுக்கே எங்களுக்கு அனுமதி இல்லைன்றாங்க. அப்போ குறிப்பாக ஒரு 13ஆம் தேதி அவங்க வந்து ஒரு டவர் வைக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க, தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் 14ஆம் தேதி அவங்க வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய ஏசி மேடம் போய் பார்த்து சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இது சரியில்லை சார், அப்படியா இருக்குது இப்படியா இருக்குன்னு தான் கேட்குறாங்க ஒழிய எதுவுமே நடக்காத மாதிரி மேலே இருக்கக்கூடிய இவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள், இப்போ அவங்க டியூட்டியில் இருக்கவங்களுக்கு யார் இந்த மாதிரி டைரக்ஷன் கொடுத்தது, அவங்க யார் ஏன் இப்படி பண்ணுறாங்க, இது முதல் வந்து தடுக்கப்படணும். மக்கள் இயல்பாக வர்றது போகிறதுங்கிறது நீ இன்னைக்கு அரசு தரப்புலையும் தேவஸ்தான தரப்புலையும் எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன் தேவையற்ற ஒரு சர்ச்சை?
ஆடு கோழி வெட்டலாம் சொல்லிட்டாங்கல்ல, ஆடு கோழி வெட்டலாம் சொல்லியாச்சுல இப்ப.
ஆமாம் ஆமாம், இயல்பாக இருக்குது. இப்போ கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள் வந்து. அதுக்காக வந்து மேலே தானே செய்யக்கூடாதுன்றாங்க, ஏன் கீழே உட்காந்து கூட செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற நிலைமைக்கு மக்கள் போயிட்டாங்க. இப்போ ஆடு வழிங்கிறது இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து கவனிக்க முடியுது. அதனால வந்து இயல்பாக இருக்குன்றத மக்கள் நினச்சிருக்காங்க, அங்கே இங்கே இந்த பிரச்சனை இல்லைன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் இப்போ காவல்துறையே அந்த இடத்துல வந்து இப்போ நடக்கிற அணுகுமுறை என்ன பார்த்தா இது வந்து இவங்களுடைய அந்த வழிபாட்டு உரிமையை நீங்கள் மறுக்கிறதா வந்து உங்கள் நடவடிக்கையாக மாறி இருக்கு. ஆடு கோழி பிரச்சனையே இல்லை, இப்போ அடுத்த கட்டமாக போயிட்டாங்க. வழிபாட்டு உரிமையை மறுக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்குது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த விஷயத்துக்காக தான் நீங்கள் வந்து கமிஷனரை பார்த்து வந்து பெட்டிஷன் கொடுக்கணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் சாந்தி சமாதானம் உண்டாகட்டும். நான் thiruparankundram ஜமாத்தில் ஆலோசகர், இவர் பொருளாளர் இருக்கார். இது என்ன பிரச்சனைனா, சென்ற வாரம் வந்து காவல்துறை தரப்பினர் வந்து ஒரு ஆண்டனா ஊன்றதுக்காண்டி வந்தாங்க. அவங்களோட இது கிடைக்கலன்னு சொல்லி டவர் கிடைக்கல, ஆண்டனா ஊன்றாங்க. எங்கள் ஜமாத்துக்கு நிர்வாகி ஷாஜஹான் போய் தடுக்கிறாருன்னா கேட்குறாரு, என்ன பிரச்சனை, எதுக்காண்டி நீங்கள் புதுசாக ஆண்டனா ஊன்றீங்கன்னு கேட்குறாரு. அப்போ காவல்துறை தர்காவை சேர்ந்த இடத்துல ஆண்டனா ஊன்றாங்க, மற்ற லைட்டுகள், கேமராக்கள், அது இதுன்னு சொல்லி பல விஷயங்கள் வைக்கிறாங்க. அது கரண்ட்டு எங்கேருந்து கேட்டால் நாங்கள் வந்து கோயிலேருந்து எடுக்கிறாங்க, ஆனால் கேட்டால் இல்லை ஏர்போர்ட்லேருந்து எடுக்கிறோன்றாங்க. அப்போது இவங்க வந்து தர்காவோட இடத்துல செய்கிற வேலைகளுக்கு தர்கா நிர்வாகத்திட்ட அனுமதி வாங்கலை. ஃபஸ்ட்டு விஷயம், ஃபஸ்ட்டு அனுமதி வாங்குறது இல்லை, எங்கிட்ட எதுவுமே தெரியப்படுத்துறது இல்லை ஃபஸ்ட்டு.
அதே மாதிரி வந்து ஏர்போர்ட்டில் எடுக்கிறாங்கன்னா அப்போ அங்கே அனுமதி வாங்கியிருக்கணும். அங்கேயும் அவங்க வாங்கிருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இருக்கிற டவர் வந்து தர்காவுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் உள்ள அக்ரிமெண்ட்டில் தான் இருக்குது. பல ஆண்டு காலமாக இருக்குது. சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த அக்ரிமெண்ட் இருக்குது. இவங்க இந்த மாதிரி பண்ணுறப்போ ஒரு தர்காவில் வந்த ஒரு பெண்மணிக்கு சமீபத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அங்கே உள்ள இடிதாங்கி இல்லாததுனால இடிதாங்கி பழைய இடம் பழுது அடைஞ்சிச்சு. பழைய இடிதாங்கி பழுதடைந்து அதை நாங்கள் புதுசாக மாற்றுறதுக்கு போகும்போது காவல்துறை இடிதாங்கியும் கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி தடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக அந்த இடிதாங்கி பள்ளிவாசல் கீழே வச்சுருக்கோம். அப்போ இடிதாங்கி ஒரு பாதுகாப்போட விஷயமே தடுக்கப்படுது. ஆனால் எப்படி இவங்க ஆண்டனெல்லாம் போய் மாட்டுறாங்க? எங்களோட கேள்வி ஃபஸ்ட்டு. இரண்டாவது, நெல்லித்தோப்புல எப்பயுமே அங்கே வந்து யாருமே ஆள் வந்து போவாங்க வருவாங்களே தவிர அங்கே சில கந்திரிகள் ஆரம்பத்தில் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். புதுசாக வந்து காவல்துறை வந்து 2 பேர் நாங்கள் வந்து காவலுக்கு போடுறோம்னு சொல்லி போடுறாங்க. சரி, நல்ல விஷயம் கூட வச்சுக்கிறோமே. ஆனால் பட்டு இவங்களோட காவல்துறை போகிறோன்னு சொல்லி இப்போ லைட்டு பிரச்சனை வைக்கிறாங்க. ஒரு போஸ்ட்டு புதுசாக ஊண்டியிருக்காங்க. இப்போ வந்து கோர்ட்டில் வந்து விவாதம் நடந்துக்கிட்டு இருக்க நிலமையில ஏன் இவங்க எங்களுக்கு பிரச்சனை பண்ணி திரும்ப புதுசு புதுசாக போஸ்ட் ஊன்றது வைக்கிறதா பண்ணுறாங்க? இல்லை அப்படின்னா தர்கா நிர்வாகத்தில் இவங்க அங்கே ஏதாவது ஒரு லெட்டர் கொடுத்துருக்கணும், அதுவும் செய்கிறதில்ல. இது ஒரு பக்கம். போன மாதம் நான் வந்து தர்காவுக்கு போயிருக்கேன். நான் நிர்வாகியாக நானே போயிருக்கேன். நாங்கள் வந்து எப்பயும் போல் ஒரு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நான் தர்காவுக்கு போகிற வழக்கம். என்னையவே ஒரு காவல் அதிகாரி கேட்குறாரு, நீங்கள் வந்து கோயில் நிர்வாகத்தில் பெர்மிஷன் வாங்கிட்டு இங்கே வந்திருக்கீங்களான்னு கேட்குறாரு. இது எந்த இடத்துல நம்ம வந்து நிற்க தள்ளப்படுறோம்? நம்ம எதனால இப்படி தள்ளப்படுறோம்? இந்த இடத்துல எங்களுக்கு பயங்கர அச்சுறுத்தல் வருது.
உங்க தர்கா
அதாவது முழு மலையுமே இப்போ காவல்துறை கண்ட்ரோலில் தான் இருக்குது. தர்கா நிர்வாகிகள் கண்ட்ரோல் கூட இப்போ இல்லாதன்னு சொல்லப்பட வர அளவுக்கு முழு மலையின் கண்ட்ரோலையும் காவல்துறை கண்ட்ரோல் இருக்குது. காவல்துறை கண்ட்ரோல் இருக்கிறப்பயே 2 3 நிகழ்ச்சி முன்னாடியே நடந்திருக்கு. காவல்துறை கண்ட்ரோல் இருக்கிறப்பயே கார்த்திகை தீபத்தை போய் மர்ம நபரில் போய் சில பிரச்சனை பண்ணியிருக்காங்க. கொடி கழட்டியிருக்காங்க. தர்காவை சேர்ந்த கொடி தர்கா இடத்துலேருந்து கழட்டியிருக்காங்க. அப்போ காவல்துறை இருக்கிறப்பயே இந்த நிகழ்ச்சி பழைய நிகழ்ச்சியால் நடந்திருக்கு. இப்பயும் காவல்துறை கண்ட்ரோல் இருக்குது, எங்களுக்கு பாதுகாப்புன்றாங்க. அப்போ என்ன பாதுகாப்பு எங்களுக்கு இருக்குன்றது எங்களுக்கு கேள்விக்குறி நிர்வாகத்தின் சார்பாக. ஒன்று. ரெண்டாவது, இரவு நேரங்களில் ஏறக்கூடாது. அப்போ காலை நேரங்களில் ஏறும்போது ஏன் ஒரு பசிக்கு சாப்பாடு கூட கொண்டு போகிறதுக்கு ஏன் தடுக்கிறீங்க?
அதுதான் அசைவமா செக் பண்றாங்களா? அது
அசைவமாக எதா இருக்கட்டுங்க. என்ன பாய் வந்து பிரியாணி சாப்பிடுவானா, தயிர் சோறு சாப்பிடுவானா?
இல்லை, இப்போ அரசுமே சொல்லிட்டாங்க இல்லையா, கோர்ட்லேயுமே கூட, அதாவது ஆடு கோழியில வெட்டலாம்னு சொல்லிட்டாங்க இல்லையா?
கோர்ட் ஆமாம், அரசு ஆளுகோள் கட்டலான்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம்
சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. டிசம்பர் 25க்கு தடுக்கிறாரு காவல்துறை, மதுரை வீரன் தடுக்கிறாரு. எதன் அடிப்படையில் தடுக்கிறார் அவர்? யாரோட இது இருந்துச்சு, ஆர்டர் இருந்துச்சு, யார் ஆர்டருமே இல்லையே, எப்படி தடுக்கிறாரு? அப்போ கூட சொல்கிறோம்ல நாங்கள், சார் பிரச்சனை இல்லை அனுமதிங்க, நம்ம உட்காந்து பேசிக்கிறோம் சுமூகமானு சொல்கிறோம்ல, அவர் கேட்கல. இப்போ இந்த அளவில் வந்து நிற்கிது. யார் மேலே தப்பு இருக்குங்க?
இப்போ என்னென்ன புதுசாக அங்கே வச்சிருக்காங்க?
புதுசாக வந்து இப்போ நிறையா வந்து கண்காணிப்புன்ற பேரில் கேமராக்கள் வருது. அது வந்து கண்காணிப்பாக இருந்தாலுமே அது வந்து நாளைக்கு வந்து காவல்துறை வந்து நிர்வாகத்திட்ட கேட்டு வைக்கணும். ஃபஸ்ட்டு நிர்வாகத்திட்ட எந்த விதமான இதுவும் கொடுக்கறதில்ல. அது போக இப்போ புதுசாக வந்து எந்த விதமான தர்காக்குள்ள தண்ணி முத கொண்டு மழை தண்ணி விழுந்து பில்டிங் பழுதடைஞ்சிருக்கு. அதை வேலை பார்க்குற கூட ஒரு சங்கல் ஏற்ற விடலை. ஆனால் இவங்களா கொண்டு போய் புதுசாக வந்து இப்போ போஸ்ட் வந்து நெல்லித்தோப்பில் தர்காவை சேர்ந்த இடத்துல போஸ்ட் ஊண்டிருக்காங்க. அந்த போஸ்ட் ஊன்ற இடத்துல இருந்து கரண்ட் எங்கே கோயிலில் இருந்துன்னு சொல்லி தகவல் வருது. அப்போ எதுக்கு நீங்கள் கோயிலில் இருந்து கரண்ட் எடுத்து தர்கா இடத்துக்கு விடுறீங்க? நாங்கள் கேட்டோமா? அப்போ நீங்களா ஒரு இது பிரச்சனை எங்களுக்கு பண்ணுறீங்க, நீங்கள் தான் பண்ணுறீங்க.
இப்போ Commissioner என்ன புகார் வைக்கிறாங்க?
கமிஷனர்கிட்ட இந்த எல்லா நிறையா புகார் இருந்தாலும் இதுவும் சில புகார்கள். ஏன்னா அதை போன மலையில் வந்து கோர்ட்டு பிரச்சனை இருக்குது, நிலுவையில் இருக்குது, எந்த வித வேலையும் பார்க்கக்கூடாதுன்ற பட்சத்தில் கோயில் நிர்வாகத்து சார்பாக புதுசு புதுசாக வந்து ஓம் எல்இடின்னு சொல்லி ஒன்று மாட்டியிருக்காங்க.
முக்கியமான புகார்.
இப்போ நடந்த கும்பாய் சேத்தன்னை மாட்டியிருக்காங்க. ஏசி அம்மாட்ட போய் நாங்கள் வந்து வாய்மொழியாக கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அதை ஏசி அம்மா என்ன சொல்கிறாங்க, ஸ்டேட்டஸ் கோப்பை நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம், பழைய என்ன இருக்கோ அதே தான் மெயின்டைன் பண்ணுறோம், நீங்களும் அப்படி பண்ணுவோம்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் அதை அந்த அடிப்படையில் கரெக்டாக போயிட்டுருக்கோம். அப்புறம் எப்படி நீங்கள் அந்த தரப்பில் நீங்கள் கேள்வி கேட்கல? மலையில் ஏன் புதுசாக மாட்டுறீங்க, விழாக்களங்களுக்கு மாட்டுறீங்க, பிரச்சனை இல்லை, அது பெர்மனெண்ட் ஆக்குறாங்கல்ல. ஒரு சின்ன ஒளிபெருக்கியை கூட எங்கள் பள்ளியாசல் இடத்துல வந்து மாட்டினா கூட ஏன் மாட்டுறாங்க, எதுக்கு மாட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குற நீங்கள் அப்போ அங்கேயும் கேள்வி கேட்கணும். 10 பிரச்சனை அங்கே அலோவ் பண்ணும்போது எங்களுக்கு ஏன் 5 பிரச்சனை அலோவ் பண்ண மாட்டேன்றீங்க? நாங்கள் எங்கள் இடத்துல தானே பார்க்க ஆசைப்படுறோம், நாங்கள் மற்ற இடத்துக்கு போகவே இல்லையே. எங்கள் தர்காவை சேர்ந்த இடத்துல தான் ஆளு கோடி அறுக்கிறோம், அதோட எல்லாமே கழிவு கூட உள்ளே எங்கே அமைகிறது.
ஆனால் இப்பயும் இந்துக்கள் அங்கே வந்துட்டு தான் இருக்காங்க.
இப்போ வந்து வந்திருக்காங்க. அதோட ப்ரூஃப் வந்து சென்ற வாரம் கூட ஒரு இந்து சகோதரர்கள் வந்து பல ஆண்டுகளாக வர்றாங்க, எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
வந்துட்டு இருக்காங்க.
இப்பயும் வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களே வந்து இப்போ ஆதங்கத்தில் இருக்காங்க. நாங்கள் பண்ணுற நேர்த்தி கடன்கள் நிறுத்தி வச்சுருக்கோம், இந்துக்களே சொல்கிறாங்க, இந்து சகோதரர்களே சொல்கிறாங்க.
இந்துக்களே சொல்கிறாங்க.
நாங்கள் பண்ணுற நேர்த்தி கடன்கள் வந்து ஆடு கோழி பிரச்சனையிலேருந்து பல நேர்த்தி கடன்கள் கொண்டு வர முடியாமல் நிறுத்தி வச்சுருக்கோம். எது கொண்டு வந்தாலும் செக் பண்ணுறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குது. எப்படி வெளியூர்லேருந்து வர்றவன் ஆதார் கார்டு கொண்டு வந்துட்டு உங்கள்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது பார்த்துங்கன்னு சொல்லிட்டு மேலே ஏற முடியுமா? ஒவ்வொரு தடவையும் யோசிச்சு பாருங்க.
Commissioner முக்கியமான கோரிக்கை என்ன வச்சிருக்கீங்க? என்ன புகார்? அதை மட்டும்.
இது எங்களுக்கு கமிஷனருக்கு வந்து இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து இரவு நேரங்கள் போகிறது வர்றது ஃப்ரீ பண்ணி விடுங்க ஒன்று.
ஓகே.
இரண்டு, மராமத்து வேலைகள் நிறைய அங்கே வந்து எங்களுக்கு பார்க்க முடியாமல், அதாவது இவங்க எப்படி காத்திருக்காங்க, ஒன்று இடியட்டும் இல்லைன்னா இடிபட்டு தானாக விழுகட்டும் அப்படின்னு காத்திருக்காங்களா என்றது எங்களோட கேள்வி. ஒரு பில்டிங்கில் வந்து இப்போ இந்த ஆஃபீஸ் இருக்குது, இங்கே வந்து எதுவுமே வேலை பார்க்கல வைக்கல எதுவுமே தொடலைன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து அதை இடிஞ்சு தானாக விழுகும் இல்லையா?
அப்போ ஏன் நீங்கள் வந்து எங்களை வந்து எதுவுமே செய்ய விட மாட்டேன்றீங்க? செய்யாத பட்சத்தில் கேள்வியும் கேட்குறாங்க. நீங்கள் என்ன அடிப்படை பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேள்வியும் கேட்குறாங்க. நீங்கள் விட்டால் தானே நாங்கள் செய்ய முடியும். ஏன் தடுக்கிறீங்க?
என்ன அடிப்படை வசதி
யாரோட இதில் தடுத்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? இல்லை காவல்துறைக்கு அந்த மாதிரி எதுவும் அதிக தடுக்கப்பட சொல்லி யாராவது உங்களுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? எங்களுக்கு அதான் கமிஷனர்ட்ட வந்து புகார் நிறையா இருக்குது. அதில் வந்து சில புகார்கள் வந்து ஒன்று வந்து எங்களுக்கு வந்து அடிப்படை வசதிகள், கரண்ட் பிரச்சனை, இது ரெண்டுக்குமே எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விடணும். அடுத்து இந்த ஆடு கோழி பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக வந்து நீதிபதி ஆர்டர் கொடுத்துட்டாரு. ஏன்னா இரவு நேரங்களில் வியாழன் வெள்ளிக்காரங்களில் நாங்கள் எப்பயுமே வந்து மேலே வந்து இந்து சகோதரர் முஸ்லீம் சகோதரனுக்கு வந்து கூட்டம் கூட்டமாக தங்குறது தான்.
கொடுத்தாங்க.
அதற்கான இது பழைய இதுக்கு இருக்குது. அதே மாதிரி எங்களுக்கு ஃப்ரீ பண்ணி தங்கணும். இது மாதிரி சில புகார்கள்.
மதுரையை அயோத்தியாக்க துடிக்கின்ற சனாதன சங் பரிவார் கும்பலிடமிருந்து நீதிமன்றம் சில வழிகாட்டும் நெறிமுறைகளை அளித்திருந்தாலும் கூட அதனை நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை சில விரும்பத்தகாத அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற வழிபாட்டு உரிமையை பாதிக்கும் விதமாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த அவலம் என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. பாதுகாப்பை பலப்படுத்துகிறோம் என்கின்ற பெயரில சிக்கந்தர் தர்காவை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கே சில கடுமையான கட்டுப்பாடுகள், அதனை வழிபடுகின்ற அனைத்து மதத்தினரும் நம்பிக்கையோடு வழிபடுகின்ற அந்த வழிபாட்டு உரிமையை தடுக்கும் விதமாக குறிப்பிட்ட கால நிர்ணயம் செய்வது, அந்த காலத்திற்குள் வருகின்ற நபர்களை ஏதேனும் காரணங்கள் சொல்லி அங்கே உள்ளே நுழைய விடாமல் தடுப்பது போன்ற விரும்பத்தகாத நடவடிக்கைகளை காவல்துறையை மேற்கொள்ளுகிறது என்பது உள்ளபடியே எங்களுக்கு மிகவும் அச்சத்தை ஏற்படுத்துகிறது. நாம் சுதந்திரமாக வாழ்கிறோமா என்கின்ற நிலையை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய நிலையிலே மறு ஆய்வு செய்ய வேண்டிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம் என்ற வருத்தத்திற்குரிய அந்த செய்தியை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நடவடிக்கைகள் எல்லாம் யார் செய்கிறார்கள் என்று பார்த்தால் காவல்துறையை பணியாற்றுகின்ற இந்த பிரச்சனையை துவக்கத்திலிருந்து தொடர்ந்து இந்த பிரச்சனையை கிளப்பி அந்த இடத்துல இது நாள் வரையிலே ஒரு ஒழுங்கு நடவடிக்கை கூட எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து அந்த காவல் ஆய்வாளர் மீது பல புகார்கள் தொடர்ந்து நாங்கள் வைத்த போதும் கூட இன்று காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் அவரை அங்கேயே பணி செய்யும் விதமாக அவரை நியமித்திருப்பது என்பதே எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்புகிறது. ஏனென்று சொன்னால் கடந்த ஓராண்டு காலமாக இந்த சிக்கந்தர் தர்கா பிரச்சனை துவங்கிய போதே யார் இதற்கு முதல் முதலாக தடுப்பு நடவடிக்கையை மேற்கொண்டாரோ அவரே இது நாள் வரை அங்கே அதே இடத்திலே பணி செய்கிறார். எவ்வளவோ பணி மாறுதல்கள் நடைபெற்ற போதும் கூட அவர் இன்று வரை அந்த காவல் அதிகாரி அந்த இடத்திலிருந்து மாற்றப்படவில்லை. அதில் குறிப்பாக தர்காவினுடைய பாதுகாப்பு கருதி பாதுகாப்பு உபகரணங்களுக்கு கூட, குறிப்பாக இடிதாங்கியை உயர்ந்த மலையில இருக்கக்கூடிய அந்த தர்காவுக்கு கோபுரங்கள் இருக்கிறது, அந்த கட்டிடங்கள் வந்து சேதப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே அங்கே அங்கே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இடிதாங்கி சேதமடைந்த நிலையிலே, பழுதடைந்த நிலையிலே அதனை பழுது பார்க்க அனுமதிக்க கூட முடியாத இந்த காவல்துறை தடுப்பு நீதிமன்றத்தின் வழக்கை காரணம் காட்டி அதை தடுத்துகின்ற காவல்துறை பள்ளிவாசல் பகுதிக்குரிய உட்பட்ட பள்ளிவாசல் நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்ட இடத்திலே காவல்துறையினர் எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான அனுமதியும் இல்லாமல் அவர்களே அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யும் விதமாக அங்கே வந்து கோபுரங்கள் அமைக்கிறார்கள். அதற்கு மின்சாரம் வந்து இந்து கோயிலிலிருந்து, முருகன் கோவிலிலிருந்து அவர்கள் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எதை இங்கே கட்டியமைக்க முயல்கிறார்கள் என்பால் இது என்னை போன்ற வழக்கறிஞர்களுக்கு இயல்பாக தெரியும். அந்த அனுபவத்தை முருகன் கோயிலிலிருந்து அவர்கள் தொடர்ந்து இங்கே வந்து அவர்கள் அனுபவித்து வருகிறார்கள் என்ற அந்த அனுபவ உரிமையை கோரும் விதமாக அதற்கு காவல்துறையே துணை போகிறது என்கின்ற வருத்தமான செய்தியை ஒரு குற்றச்சாட்டாக இந்த இடத்துல
நீங்க வந்து வழக்கறிஞர், இப்போ கோர்ட்ல வந்து ரிஹர்சல் போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அன்னைக்கு கூட வழக்கு விசாரணை வருது. அரசு தரப்புல வந்து ஆடு கோழி வெட்டலாம், மற்ற நீ அப்ப வழக்கமான பணியில பார்க்கலாம்னு சொல்லிருக்காங்க இல்லையா? அது நடைமுறைக்கு வரவே இல்லையா?
இது உள்ளபடியே நாங்கள் நீதிமன்ற நடவடிக்கை அவமதிப்பு தான் எடுக்கணும். ஏன்னா நீதிமன்றம் வந்துட்டு காலம் காலமாக வழிபடுகின்ற அந்த கந்திரி வழிபாட்டு முறை, அந்த வந்து ஆடு கோழி பலியிடுவதற்கான வழிபாட்டு உரிமையை வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கும் அந்த நம்பிக்கையை இஸ்லாமிய மார்க்கத்தை நம்பிக்கையோடு தழுவுகின்ற இந்து சகோதரர்கள் உள்ளிட்ட எந்த மதத்தினரும் கூட அவர்களுடைய வேண்டுதலை வந்து நிறைவேற்றும் விதமாக ஆடு கோழி பலியிடுகிறார்கள். அதனை உயர்நீதிமன்றம் உத்தரவின் பேரில் அந்த உரிமை பாதுகாக்கப்பட்ட நிலையிலும் காவல்துறையே வந்து அதனை தடுக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு வந்து காவல்துறை வந்துட்டு காவல்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை தான் எடுக்கணும். ஏன்னா அவங்க உத்தரவை வந்து மீறுறாங்க. உத்தரவை நடைமுறைப்படுத்த வேண்டிய அதிகாரிகளே வந்து இப்படி மீறும்போது அதை நாம் வந்து நீதிமன்றத்தில் அதை வந்து அதனை குறிப்பிட்டு அதை அந்த ஒரு வழக்கை முன்னெடுக்கலாம் என்று நாங்களும் இருக்கிறோம். அதுக்கான திட்டமிடலும் இருக்குது. இருந்தாலும் முறையாக மதுரை மாவட்டத்தினுடைய உயர் காவல் அதிகாரி மாண்பு உயர் திரு காவல்துறை ஆணையாளர் அவர்கள் அவருடைய கவனத்திற்கு இதை முறையாக கொண்டு செல்ல வேண்டும். அந்த அடிப்படையில் வந்து இன்னைக்கு இந்தந்த பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு இருக்கிறது. நேரடியாக வழிபாட்டு உரிமை தடுக்கப்படுகிறது. வரக்கூடிய மத நல்லிணக்கத்தோடு வரக்கூடிய அனைத்து சமூகத்தினரும் அங்கே தடுக்கப்படுகிறார்கள். குறிப்பாக சிக்கந்தர் தர்காவை நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த நிர்வாக ட்ரஸ்டி அவர்களே வந்து அங்கே தங்குவதற்கும் அங்கே செல்வதற்குமான தடுப்பு நடவடிக்கையில காவல்துறை ஈடுபடுகிறது அப்படின்றது வந்துட்டு மிகவும் வருந்தத்தக்க செய்தி. அதே போல வழிபாட்டு தலங்களுக்கு சிக்கந்தர் தர்கா வழிபாட்டு தலத்திற்குரிய அதற்கு சொந்தமான கட்டுப்பாட்டுக்கு அந்த ஆள்வரைக்கு அரசே ஏற்கனவே கொடுத்த அந்த நிலப்பகுதியில இவர்களை கேட்காமல், இவருடைய நிர்வாகத்தினுடைய அனுமதி கேட்காமல் அங்கே அத்துமீறி அங்கே வந்துட்டு சில உபகரணங்களை பொருத்துறது காவல்துறை அப்படின்னு சொன்னா அது வந்துட்டு அதற்கான மின்சாரம் உள்ளிட்ட அனைத்தையும் வந்துட்டு அவங்க விரும்பினா பள்ளிவாசல் தர்கால இருந்தே எடுத்திருக்கலாம். ஆனால் அதுவும் இல்லாமல் வேண்டும்னே பிரச்சனையை கிளப்புற ஒரு துறையாக இன்று வந்து குறிப்பாக thiruparankundram காவல்துறை இருக்குது அப்படிங்கிறத அதை பதிவு செய்யணும் அப்படின்ற கடமையோட, ஆமாம், ஒரு ஜனநாயக கடமை இருக்குது, ஜனநாயக உரிமை இருக்குது. இதனை காப்பாற்றும் விதமாக எங்களுடைய பிரச்சனையை, எங்களுடைய கோரிக்கைகளை உயர்திரு காவல்துறை ஆணையாளரிடம் சொல்வதற்காக நாங்கள் இங்கே வந்தோம்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பிரதமரை பார்த்து பாகிஸ்தான் யுத்தம் நான் தான் நிறுத்தினேன் 20 தலைக்கு மேலே சொல்றாரு. அப்போ அப்படி பார்த்தா இந்திய அதிபர் நம்ம பிரதமர் டம்மி பீஸா?
என்ன சொல்றீங்க? மோடியோ சொல்றீங்க அப்படி?
இப்போ மோடியத்தான் சொல்றேன் நான், வேற இன்னொரு ஆளாக சொல்றேன்.
ஓ சரி.
அப்புறம் அமெரிக்க அதிபர் எதுக்கு இந்திய யுத்தத்தை நிறுத்தணும்னு சொல்றாரு? அப்படி தர்கா நிர்வாகத்தை டம்மி பீஸ் ஆக்குறான் சார் போலீஸ்காரன். அங்கே வர எல்லாம் வாரது போகிறது கணக்கு வரவு செலவு பார்க்குறது போலீஸ் வேலையாது. சொல்லப்போனால் தர்காவுக்கு எதுக்கு சார் போகிறாங்க? சொல்ல போனால் குறிப்பாக இந்துக்கள் நிறைய பேர் போவாங்க சார். இந்துக்கள் ஏன் போகிறான்னா, நீ எய்ம்ஸ் மருத்துவமனையே வச்சு வைத்தியம் பார்த்தாலும் ஏவல் பில்லி சூனியம் பிள்ளைகளை கை கால் இழுத்துக்கிறது, பிள்ளை குட்டிக்கு கை கால் சுகம் இல்லை, சொல்லப்போனால் பிள்ளை வரோம், இதெல்லாம் கேட்டு தர்காவுக்கு போகிறாங்க சார். இது மக்களுடைய மத நம்பிக்கை தானே. இதை தடுத்து நிறுத்தினா தெய்வ குத்தம் ஆகுமா ஆகாதான்? அப்போ ஏன் தெய்வ குத்தம் பண்ணுறாங்க? ஒன்று. ரெண்டாவது பாயிண்ட்டு, இதுக்கு தான் போலீஸை போட்டு வச்சிருக்கா. தர்காவில் எங்கே போகிற வாரன்னு வர சொல்ல பார்க்குறதுக்கு. தர்கா தனியார் நிர்வாகம் சார், அதுக்குள்ளே ஏன் நீ தலையிடுற? சிறுபான்மை மக்களை இம்சை பண்ணிடலாம், அதன் ரீதியாக இந்து மக்களை மோத விட்டுடலான்னு ஒரு கண்ணோட்டம் மேலேருந்து திணிக்கப்படுது சார். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு ஏன் போலீஸ் சப்போர்ட் பண்ணுது? கருணாநிதி மகன் ஏன் அப்படி பம்முறாருன்னு எனக்கு தெரியலையே. இவங்க நினைச்சிருந்தா என்னைக்கே இந்த விஷயத்த தள்ளுபடி பண்ணிட்டு போயிருக்கலாம் சார். இது
அரசுல சொல்லிருச்சு மட்டும் சொல்லிருக்கு, பின்னாடி போய் அதிகாரி பின்னாடி யாரு இருக்கான்னு சொல்றீங்க?
இல்லைங்களா? அதனால
முடிச்சு முடிச்சு
இந்த அயோக்கியத்தனமான நிகழ்வு தடுக்கப்பட வேண்டும்.
போதும், அப்படி கிளம்புங்க.